வணக்கம். அதிகாரம் 67 வினைத்திட்பம் குறள் எண் 663. கடைக்கொடாகச் செய்தக்க தாண்மை இடைக்கொட்கின் எற்றா விழுமம் தரும். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். கடை கொட்க அப்படின்னா முடிவில், கடைனா கடைசியில், முடிவில், கொட்கன்னு வெளிப்படும்படி, செய்தக்க செய்வதே, செய்வதாண்மை, ஆண்மை, அதாவது அதுவே ஆண்மைத்தன்மை, ஆண்மையுடைய செயல். இறுதியாக ஒரு விஷயத்தை செஞ்சு முடிச்சு நம்ம அதை வெளிப்படுத்துவோமானால் அதுதான் வந்து ஒரு ஆண்மை மிக்க செயல். இடை கொக்கின் இடையில் வெளிப்பட்டால், நாம் செய்யும் பொழுதே இடையில் நாம் இதை செய்கிறோம் என்று வெளிப்படுத்துவோமே ஆனால், இயற்றா நீங்காத விழுமம், விழுமம்னா துன்பம் தரும், அது கொடுக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த குறள் வந்து என்ன நம்ம கிறிஸ்பா புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு செயலை நாம் செய்து முடித்த பின்பே அதனை வந்து வெளிப்படுத்துவது ஆண்மையாக கருதப்படும். செய்வதற்கு இடையில் நாம் வெளிப்படுத்துவோமே ஆனால் அது நமக்கு நீங்காத துன்பத்தை கொடுக்கும். அதை தான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: செய்யும் செயலை முடிவில் வெளிப்படுத்துவதே ஆளுமை. அவ்வாறின்றி இடையில் வெளிப்பட்டால் அது நீங்காத துன்பத்தை கொடுக்கும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.